ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா வைகுண்ட ஏகாதேசி என்னுடைய ஒரு நாள் ஃபுல் டே எப்படி போகுது அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இன்றைக்கி டே வந்து ரொம்பவுமே சூப்பராக ரொ ஸ்டார்ட் ஆச்சு. காலையில் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் எழுந்துக்கினேன். அஞ்சு மணிக்கு மேலே எழுந்துக்கினேன் அப்படின்றதுனால சிம்பிளான சமையல் எதனா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி தக்காளி தொக்குக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து காலையில் எழுந்து அஞ்சு மணிக்கு எழுந்ததுமே வாசலில் கோலம் போட்டுட்டேன். ஒரு அஞ்சு நாளாக கோலமே போடல. ஏன்னா இந்த மண் சிமெண்ட்டெல்லாம் போட்டு இடத்த நாசனம் பண்ணி வச்சுருந்தாங்க. வாசலில் ஒரு குட்டி கோலம் போடுறதுக்கு கூட இடம் இல்லாத மாதிரி அந்த ப படிக்கட்டு வரைக்குமே மண் போட்டு வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு லைட்டாக அந்த சிம் ஜல்லி மாதிரி இருந்தது, அது போட்டு விட்டுருந்தாங்க. சரி, முதல் கோலம் இது இந்த கோலம் தான் போட்டிருந்தேன்னு. என்ன போடுறதுனே தெரியல. அதுவும் இல்லாமல் இது வேறு தரை வேறு ரொம்ப ஈரமாக இருந்தது. சரி அப்படியே ஒட்டிக்க ஒட்டிக்கிச்சு வராமல் போயிடு கோலம் மாவு அப்படியே இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் போட்டிருந்தேன். பரவ அதுவும் இல்லாமல் போட்டால் ரொம்ப பிரைட்டாகவும் தெரிய மாட்டேங்குது, அப்படியே ஈரம் இஸ்துக்குது, ஒரு மாதிரி மங்கலாகவே தெரிஞ்சிட்டு இருந்தது. சரி இருந்தாலும் வெயில் வர வர அது ஒன்று பளிச்சுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டேன். சிம்பிளாக தான் போட்டுட்டு அதுக்கு கலர் மட்டும் பண்ணி விட்டுருந்தேன். கலர் பண்ணதுமே பார்க்க ஓரளவு நல்லா இருந்தது. ஒரு அஞ்சு நாளாக கோலம் போடாதது ஏதோ ஒரு மாதிரியே தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கோலமெல்லாம் போட்டு கலரெல்லாம் பண்ணிவிட்டு விளக்கேத்தி சாமி கும்பிட்டு இருந்தேன். என்னால் காலையில் எழுந்து குளிக்க முடியாது அப்படின்றதுனால, ஏன்னா டக்குன்னு கோல்டு ஆகிடும் அப்படின்றதுனால நான் கோலமெல்லாம் போட்டுட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோலமெல்லாம் போட்டுட்டு விளக்கேற்றிருந்தேன். விளக்கேற்றுறப்போ அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்தது. நிறைய பேர் இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக கண் முழிப்பாங்க. நம்ம போன வருஷம்னாலும் நல்லா ப போய் காலையிலேயே சாமியை பெருமாளை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி எந்த மாதிரி ஆகும்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு காலையிலேயே பூஜைலாம் பண்ணி முடிக்கிறதுக்கே ஒரு ஆறரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்குள்ளே தண்ணி விட்டுட்டாங்க. தண்ணி வந்து அத்தை தான் பிடிச்சிருந்தாங்க. அத்தை வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு படியெல்லாம் நேற்று தான் பூசியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிருந்தாங்க. நான் அப்போது அந்த வளையம் மாதிரி போட்டிருந்தேன், அந்த கோலமெல்லாம் தண்ணி பட்டு அழிஞ்சு அழிஞ்சிடுச்சு. அந்த அளவுக்கு தண்ணி அப்படியே கோலத்து மேலே வர மாதிரி இருந்தது. அதே மாதிரி வீடெல்லாம் கழுவி விட்டாலுமே அந்த போர்ட்டிக்கோலாம் கழுவி விட்டால் கோலத்து மேலே தான் தண்ணி வருமே. ஃபஸ்ட்டு வீடெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் இதுக்கப்புறம் கோலம் போடுறதா இருக்கணும். முன்னாடியே கோலம் போட்டு அதுக்கப்புறம் கழுவ முடியாத மாதிரி தான் இருக்குது. அப்படி இல்லைனா தொடச்சியும் விட்டுக்கலாம். சரின்னு சொல்லிட்டு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அத்தை தண்ணியெல்லாம் எடுத்துட்டாங்க. நான் குடிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக த அதாவது மூணு தவளை மட்டும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சமையல் வேலை தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேனே. என்னன்னே தெரியல, காலையில் எழுந்துக்கிறதுனாலையோ என்னவோ தெரியல, தலை லைட்டாக வலிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு டீ போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போடுறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு சமையல் செய்கிறதே ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா அத்தை ஒம்பது மணிக்கு தான் வேலைக்கு போவாங்க. இந்த இட்லி எல்லாம் செஞ்சோம்னா சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஒம்பது ஒம்போதரைக்கு தான் சாப்பிடுவேனே அப்படின்றதுனால லேட்டாக தான் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேனே. எட்டு மணி ஆகிடுச்சி சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எட்டு மணிக்கு மேலே தான் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். ஒரு ஏழு ஐம்பதுக்கு இட்லி ஊற்றி வச்சுட்டேன். சரி இந்த சைடு வந்து தக்காளி தொக்கு தான் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுட சுட இட்லிக்கு தக்காளி தொக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதிகமாக தண்ணி ஊற்றாம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே தொக்கு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வச்சோம்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சுட சுட சாதம், சாதம் கொஞ்சம் குழைவா இருந்தாலுமே இந்த தக்காளி தொக்கு சூப்பராகவே இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அந்த தக்காளி தொக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தக்காளி தொக்குமே ரெடி பண்ணிவிட்டு இந்த சைடு இட்லியுமே இந்த தக்காளி தொக்கு ரெடி ஆகிறதுக்கும் இட்லி ரெடி ஆகிறதுக்குமே கரெக்டாக இருக்கும். இட்லி நல்லா வெந்து வந்துட்டு இருந்தது. சரி அதை எடுத்துடலான்னு சொல்லிட்டு இட்லி எடுத்துகிட்டு குட்டி பொண்ணுக்கு தான் ஃபஸ்ட்டு இட்லி எப்போவுமே. ஏன்னா அவங்க தான் எழுந்ததுமே பசி எடுத்துக்கும் அப்படின்னாங்க. இன்றைக்கின்னு நினச்சி குட்டி பொண்ணு வேறு லேட்டாக தான் எழுந்திருந்தாங்களே. வே இப்போ தான் வெயில் நல்லா காஞ்சி வெயில் அடிக்குது. ஒரு எட்டு மணிக்கு நல்லா வெயில் காயுது. சரின்னு சொல்லிட்டு இட்லி எல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து முடிக்கிறதுக்கும் குட்டி பொண்ணு வந்து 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 கேட்டுகிட்டு இருந்தா, அம்மா அப்புச்சித்தா அப்புச்சித்தான்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு அப்பு இட்லி எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இருக்கிற மற்ற எல்லா இட்லியுமே எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்குமே போக வேண்டிய வேலை இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்குமே போயிட்டு வந்துட்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்குமே வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே ஒரு பன்னெண்டரை மணி ஆகிடுச்சி. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இருந்த இட்லியவே சா மதியம் அதாவது காலையில் செஞ்ச இட்லியே இருந்தது. அது ஒரு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு சாப்பாடு மட்டும் வடித்து அந்த கொஞ்சம் தக்காளி தொக்கு இருந்தது, அது கூட அப்படியே விட்டுட்டேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக படுத்து எழுந்தேன். குட்டி பொண்ணுமே அலை ஹாஸ்பிட்டலுக்கு போய் வந்த அலைச்சலில் தூங்கிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்களையுமே அப்படியே தூங்க விட்டுட்டேன். வெயிலில் பார்க்குறப்ப இந்த கோலம் அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை அழகாக பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். நான் போட்ட கோலத்தை நானே உக்காஞ்சி ரசிச்சுட்டு இருப்பேன். இன்னும் ஃபுல் ஃபுல்லாக கலர் பண்ணால் இன்னுமே சூப்பராக இருக்கும்.
டக்குன்னு முதல் நாள் அப்படின்றதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரில. அது ஈரம் வேறு எப்படி இருக்குமோ, நல்லா தெரியுமோ தெரியாதோ அப்படின்றதுனால இந்த மாதிரி லைட்டாக மட்டும் போட்டு விட்டுருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போகலாம், ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு மேலே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செடியிலே இருந்த கனகாம்பரம் காக்கடா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி காக்கடா கூட கனகாம்பரமும் சேர்த்து கட்டி வச்சிக்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் கட்டிகிட்டு இருந்தேன். இப்போத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எனக்கும் குட்டி பொண்ணுக்கும் ஒரு ஒரு முழத்துக்கிட்ட கட்டிட்டு குட்டி பொண்ணுக்கு வச்சு விட்டுட்டு மீதம் இருந்ததை நானுமே கட்டி வச்சுட்டேன். கட்டி வச்சுட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்துட்டு இதெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு மணி போல் ஆயிடுச்சு. பாத்திரம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாமே கழுவி முடிச்சுட்டு பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நானுமே கிளம்பிட்டேன் கோயிலுக்கு. குட்டி பொண்ணு ஃபஸ்ட்டே எழுந்து கிளம்பிட்டாங்க. சரி நான் வந்து வீடெல்லாம் பூட்டிட்டு இப்போ லைட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு போயிட்டேன். ஏன்னா இப்போ நம்ம நம்ம கிளம்புறது ஒரு அஞ்சரை மணி அஞ்சே கால் இருக்கும். போயிட்டு வரத்துக்குள்ளே இருட்டிடும், கண்டிப்பாக இருட்டிடும் அப்படின்றதுனால லைட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு கதவெல்லாம் சாத்திக்கின்னு கிளம்பியாச்சு. போகிற வழியெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது எங்கள் கிராமமே. கிராமத்தில் இருக்கிறதே அது ஒரு தனி சுகம்தான். அதுவும் விடியற் காலையில் போகிறது அப்படி இல்லைன்னா பொழுது சாயிற நேரத்தில் போகிறப்போ பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூரியன் வந்து ஒரு ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு ரெட்டு கலந்த எல்லோ ரெட் கலந்தாப்புல சூப்பராக இருந்தது. அதெல்லாம் ப அப்படியே ரசிச்சுக்கிட்டே போயிருந்தேன். அப்படியே போயிட்டு அத்தையுமே கோயிலேருந்து வேலை செய்கிற இடத்துலேருந்து கூட்டிகிட்டு அப்படியே எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தோம். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு போகிற வழியில் ஃபுல்லு வாழைத்தோப்பாக தான் இருக்குமே. ஃபுல்லாக வாழைத்தோப்பு, தென்னஞ்செடிங்க அங்கங்கே இருக்கும், பனைமரம் இதெல்லாமே தான் இருக்கும். ஆனால் அதிகமாக வந்து இந்த இடத்துல வாழைத்தோப்புங்க தான் இருக்குமே. அதெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். இது ஒரு அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு இந்த மாதிரி இருக்குது. போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு சிம்பிளாக பூஜை பண்ணிவிட்டு எங்கள் சா குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு பொட்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு சா நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும் அப்படின்ற மாதிரி தானே. போன வருஷம் பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தேன், இந்த வருஷம் போகவே இல்லையே அப்படின்னு லைட்டாக ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். கடவுள் அதுக்கு தகுந்த மாதிரி வர வழியில் போன வருஷம் போன அதே கோயிலில் கல்யாணம் நடந்துட்டு இருந்தது பெருமாளுக்கு. அதை உக்காஞ்சி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அங்கேயுமே அப்படியே பூஜை பண்ணிவிட்டு பிரசாதமெல்லாம் வாங்கிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இந்த டே எனக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.